அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. நம்மளோட சேனலை முதன் முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு ஆப்ஷன் பற்றி, ஆப்ஷன் ட்ரேடிங்கை பற்றி, ஆப்ஷன் ப்ரீமியத்தை பற்றி நம்ம வந்துட்டு காணொளி நான்கு வருடமாக பண்ணிகிட்ருக்கிறோம். அதில் பிளேலிஸ்ட் அப்படின்னு இருக்குது. அதனை பார்த்தாலே உங்களுக்கு என்னெல்லாம் சந்தேகம் இருக்கிறதோ அதனுடைய அனைத்து பதிவுகளுமே ஆப்ஷன் பேசிக்கிலிருந்து எல்லாமே அட்வான்ஸ் லெவல் வர எல்லாமே நம்ம கொடுத்துருக்குறோம். அதனால் பிளேலிஸ்ட்டை பார்த்து முடிவு செய்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா how to view market, மார்க்கெட்டை எப்படி பார்க்கணும், how to success, எப்படி சக்ஸஸை நம்ம இது பண்ணணும் without சார்ட் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து இந்த காணொலியின் நோக்கமே. வரைபடத்துக்கு எதிரானவன் நான் கிடையாது. ஆனால் வரைபடம் எப்படி அமைகிறது அப்படின்னு தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் பாருங்கள். நம்ம முழுக்க முழுக்க ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் தான் பார்க்க போகிறோமே தவிர வரைபடம் அல்ல. முதலில் நமக்கும் வரைபடத்துக்கும் இருக்கிற சின்ன முரண்பாடுகளை பார்த்துக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம என்எஸ்சி வெப்சைட்லேயே என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா இந்த முப்பத்தி ஐந்து புள்ளிகள் ஏற்றம் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இந்த முப்பத்தைந்து புள்ளிகள் ஏற்றம் என்ன அப்படின்னா ப்ரீவியஸ் க்ளோஸ்ல இருந்து மேலே முடிஞ்சிருந்தா, இப்போ மேலே எவ்வளோ முடிஞ்சிருக்குன்னா முப்பத்தி ஐந்து புள்ளிகள் மேலே முடிஞ்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ இது எதை இண்டிகேட் பண்ணுது? ப்ரீவியஸ் க்ளோஸை முன்னுரிமை கொடுத்து நம்மளுக்கு இங்கே காண்பிக்கப்பட்டுள்ளது. இதை புரிஞ்சுக்கணும் நீங்கள், இதுதான். ஆனால் இந்த வரைபடத்தில் பார்த்தால் உங்களுக்கு தெரியும், நம்மளுக்கு இங்கே பார்த்தால் உங்களுக்கு தெரியும், சந்தை இந்த கேண்டில பாருங்க, இந்த கேண்டில பாருங்க, சந்தை எங்கே முடிஞ்சிருக்கு? இந்த இடத்துல முடிஞ்சிருக்கு. க்ளோஸ் எங்கே இருக்கு? இங்கே இருக்கு. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்துட்டு இந்த இடத்துல க்ளோஸ் ஆயிருக்கு. அப்போ நேற்றைய ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இந்த க்ளோசிங் இருக்கு. அப்போ இது ஒரு பாசிட்டிவ் தானே நம்ம எடுத்துக்கணும். ஆனால் இங்கே நெகட்டிவ் ரெட் கேண்டில் கொடுத்துருக்குறாங்க. அப்போ ரெட் கேண்டில்னாலே நெகட்டிவ் தானே அர்த்தம். அப்போ இங்க யோசிச்சு பாருங்க, இங்க எதற்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த கேண்டில் ஸ்டிக் அனைத்துமே ஓப்பன்ல இருந்து தான் கொடுத்துருக்குறாங்க. ஓப்பனுக்கு மேலே க்ளோஸ் ஆச்சுன்னா உங்களுக்கு கிரீன் கேண்டிலும், ஓப்பனுக்கு கீழே க்ளோஸ் ஆச்சுன்னா ரெட் கேண்டில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ சைக்காலஜிக்கலாக பாருங்க, நம்மளுடைய அடிப்படையில் நம்மளுக்கு நேற்றைய க்ளோஸுக்கு மேலே க்ளோஸ் ஆச்சுன்னா நம்மளுக்கு பாசிட்டிவ் க்ளோசிங், நேற்றைய க்ளோஸுக்கு கீழே க்ளோஸ் ஆச்சுன்னா நெகட்டிவ் க்ளோசிங் அப்படிங்கிறது அர்த்தம். ஆனால் இங்கே எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க? ஓப்பனுக்கு மேலே க்ளோஸ் ஆச்சுன்னா பாசிட்டிவ், ஓப்பனுக்கு கீழே க்ளோஸ் ஆச்சுன்னா நெகட்டிவ் அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதற்குண்டான வேறுபாடை ஃபர்ஸ்ட் நீங்கள் புரிஞ்சுக்காம, அப்போ இது அனைத்துமே ஓப்பன் கேண்டில்ஸ்டிக் அனைத்துமே ஓப்பன் அப்படிங்கிற அடிப்படையில் இருந்து தான் நம்மளுக்கு எடுத்துக்கிறாங்க அப்படின்னு புரியுது. அப்போ இது எதனால அப்படின்னா ரேஞ்ச் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது ஓப்பன்ல இருந்து தான் துவங்குகிறது அப்படிங்கிற அடிப்படை தான் இங்க இருக்கு. அப்போ ஓப்பன்ல இருந்து தான் ஒரு ஹை லோ கிரியேட் பண்ண முடியும் அப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த கேண்டில் ஸ்டிக் இருக்கு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப நீங்க ப்ரீவியஸ் க்ளோஸ் அடிப்படையில் ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே இருந்தா ஒரு மாதிரியும் ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே இருந்தா நெகட்டிவ்னு எடுத்து இங்க வரைபடத்தை நீங்க பார்த்தீங்கன்னா அது அப்படியே மாறுபடும். அப்போ இது நம்மளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது என்னன்னா இங்க கேண்டில் ஸ்டிக் அப்படிங்கிறது ஓப்பனை மையமா வச்சு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு நீங்க முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஆனா நம்ம வரைபடத்தை பார்க்கறது இல்லை. ஆனால் நீங்க வரைபடம் தான் முக்கியம் அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது இந்த வேறுபாடுகள்லாம் இருக்கு. இதை புரிந்து கொண்டு நீங்கள் அதனை பாருங்கள். ஆனா நம்ம வந்துட்டு முழுக்க முழுக்க நம்ம வரைபடம் பார்க்கறதே கிடையாது. நம்ம வந்துட்டு நீங்க சந்தையை முதல்ல பார்க்க துவங்கினால் இங்க வந்து நம்மளுக்கு என்னென்ன டேட்டாஸ் இருக்கு அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. டேட்டாஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த ஓப்பன் அப்படின்னு ஒரு டேட்டா இருக்கு, ஹைன்னு ஒரு டேட்டா இருக்கு, லோன்னு ஒரு டேட்டா இருக்கு, ப்ரீவியஸ் க்ளோஸ் அப்படின்னு ஒரு டேட்டா இருக்கு. அப்போ இந்த டேட்டா அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா டெய்லி நல்லா புரிஞ்சுக்கோங்க, தினம். அப்போ இதை வந்து நீங்க வந்து நாலு விதமா நீங்க வரைபடத்துல எளிதா பார்க்கலாம் அப்படின்ட்டு உடனே இதற்கு பதிவு கொடுக்க வேண்டாம். இதை முதல் நீங்க புரிஞ்சுக்கோங்க. முதல் டெய்லி ரேஞ்ச், டெய்லி ரேஞ்ச், அதற்கு அடுத்தது வீக்லி ரேஞ்ச், அடுத்தது மந்த்லி ரேஞ்ச், அடுத்தது இயர்லி ரேஞ்ச் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்போ நம்மளுக்கு ஒரு வாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நம்மளுக்கு திங்கள் முதல் வெள்ளி வரை ஒரு வாரம்னு எடுத்துக்கிட்டா, இதே கான்ட்ராக்ட் எக்ஸ்பைரின்னு எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராக்ட் டு கான்ட்ராக்ட் அப்படி எடுத்துக்கோங்க. ஆனா நம்மளுக்கு எப்போதுமே உங்க வந்துட்டு வாரம் அப்படிங்கிறது திங்கள் முதல் வெள்ளி வரை இருக்கிறது. அப்போ இந்த இடத்துல நம்ம பார்த்தோம் என்றால் இது வந்து நம்மளுக்கு வாரம். அப்போ இதனுடைய ஓப்பன் இந்த வாரம் ஆறு நாட்கள் வர்த்தகம்ன்றதுனால நம்ம எடுத்துக்கிறோம், ஏன்னா ஸ்பெஷல் ட்ரேடிங் டே இன்னைக்குனால. இது க்ளோசிங். இதுல இருக்கக்கூடிய அதிகபட்ச ஹை என்ன அப்படின்னு நீங்க பார்க்கணும். அப்போ இதுல அதிகபட்ச ஹை அப்படின்னா நம்மளுக்கு இருபத்தி இரண்டு ஐநூத்தி இருபது, குறைந்தபட்ச லோன் எடுத்துட்டா இருபத்தி ஒன்று எட்நூத்தி இருபத்தொன்னு. அப்போ வீக்லி ரேஞ்ச் அப்படின்னா ஹை மைனஸ் லோ, ரேஞ்சுனாலே ஹை மைனஸ் லோ தான். அப்போ இருபத்தி ரெண்டு ஐநூத்தி இருபதுல இருந்து மன்னிக்கும் ஐநூற்றி இருபது கழித்தல் இருபத்தி ஒன்று எட்நூற்றி இருபத்தி ஒன்று. அப்போ கிட்டத்தட்ட நம்மளுக்கு இதில் ஐநூற்றி இருபது, இதில் வந்துட்டு நூற்றி எண்பதுனா மொத்தம் எழுநூறு புள்ளிகள் ரேஞ்சாக இருந்திருக்கு, வீக்லி ரேஞ்ச். அப்போது தின ரேஞ்ச் எடுக்கணும் இந்த ஹை டு லோ. அப்போ இன்னைக்கு என்ன ஆயிருக்கு நம்மளுக்கு ஐம்பது புள்ளி. அப்போது ரேஞ்ச் அப்படின்னாலே நம்மளுக்கு ரேஞ்ச் அப்படின்னாலே ஹை மைனஸ் லோ இப்படிங்கிறத எடுத்துக்கணும். அப்போ இது எங்கிருந்து தீர்மானிக்கிறது அப்படின்னா ப்ரீவியஸ் க்ளோஸ்ல இருந்து எடுக்காதீங்க. எப்போதுமே ரேஞ்ச் அப்படிங்கிறது ஓப்பன்ல இருந்து தான் நம்ம கணக்கிடுவோம். ஏன்னா இன்ன இன்றைய தினம் ஆரம்பம் இங்கே தானே இருந்திருக்கு. அப்போ இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூத்தி பன்னெண்டு ஓப்பன்ல இருந்து நம்மளுக்கு வந்துட்டு ரேஞ்ச் இந்த ஹையுக்கும் லோவுக்கும் கிரியேட் ஆக போகுது. இதோட டிஸ்டன்ஸ் தான் ரேஞ்ச். இந்த ஹையுக்கும் லோவுக்கும் உண்டான டிஸ்டன்ஸ் தான் ரேஞ்ச். எங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஓப்பன்ல இருந்து. அப்போ இந்த ஹை லோ நம்மளுக்கு ஐம்பது புள்ளி. அப்போ ஓப்பன் டு ஹை எவ்வளோ இருக்குன்னா எட்டு புள்ளி. ஓப்பன் டு லோ எவ்வளோ இருக்கு அப்படின்னா உங்களுக்கு முப்பது நாற்பத்தி ரெண்டு புள்ளி. இந்த நாற்பத்தி ரெண்டு பிளஸ் எட்டு. அப்போ இதிலிருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஓப்பனுக்கும் எப்படி அமையலாம். ஓப்பன் ஈக்குவல் டு ஹை அப்படின்னாலே லாஜிக் இந்த இடத்துல யோசிச்சு பாருங்க, லாஜிக் வந்து ஓப்பன் டு லோ தான் கிரியேட் ஆக முடியும். ஓப்பன் ஈக்குவல் டு ஹை அப்படின்னா ஓப்பன் டு லோ தான் கிரியேட் ஆக முடியும். அடுத்து ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் நம்ம கொண்டு வந்துட்டே இருக்கணும். ஓப்பன் ஈக்குவல் டு லோ அப்படின்னா நம்மளுக்கு ஓப்பன் டு ஹை தான் கிரியேட் ஆக முடியும். இங்கே ஸ்ட்ராட்டஜி என்ன நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும்னா இந்த லோ பிரேக் ஆகுமா ஆகாதா அப்படின்னு நீங்கள் டவுட் வந்துட்டே இருக்கும். ஓப்பன் ஈக்குவல் டு லோனா அது கட் ஆகிற வரை உங்களுக்கு ஹை தான் கிரியேட் பண்ண முடியும். அப்போ இதை பிரேக் பண்ணா தான் இது பண்ண முடியும். அப்போ இதில் வந்துட்டு சிம்பிள் ஸ்ட்ராட்டஜியாக நீங்கள் எடுத்துக்கணும். ஓப்பன் ஈக்குவல் டு ஹைனா மார்க்கெட் இறங்குறதுக்கு தான் வாய்ப்பு. ஓப்பன் ஈக்குவல் டு லோனா ஏறக்கூடான பாசிபிலிட்டிஸ் அதிகம். ஆனால் அதற்காக முழு நம்பிக்கை வைக்கக்கூடாது. அதே மாதிரி ஓப்பனுக்கும் ஹைக்கும் ஸ்மால் டிஸ்டன்ஸ் இருந்தா ஓப்பன் டு லோ பிக் டிஸ்டன்ஸாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி ஓப்பன் டு லோ ஸ்மால் டிஸ்டன்ஸாக இருந்ததுன்னா ஓப்பன் டு ஹை வந்துட்டு பிக் டிஸ்டன்ஸாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதை வந்து நீங்கள் புரிஞ்சுட்டு நீங்கள் இதுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணணும். இது எப்படின்னா ஓப்பனுக்கு கீழே இருந்தால் நெகட்டிவ், ஓப்பனுக்கு மேலே இருந்தால் பாசிட்டிவ். அப்போ இது அப்படியே ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருந்தால் பாசிட்டிவ், ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே இருந்தால் நெகட்டிவ் அப்படின்னு நீங்கள் ஒரு ஃபார்முலா கொண்டு வரணும். அப்போ இதோட தடுப்புனா என்ன வரும்? நம்மளுக்கு எப்பவுமே ஹையும் லோவும் தான் தடுப்பு எடுத்துக்குவோம். அப்போ எஸ்டர்டே ஹைக்கு மேலே, அப்போ இது எப்படியெல்லாம் ப்ராபபிலிட்டி எடுக்கலாம்? ஓப்பனுக்கு மேலே இருந்து ப்ரீவியஸ் க்ளோஸுக்கும் மேலே இருந்து எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருந்தால் இவன் என்ன மாதிரி சிம்டம்ஸ் ஏற்படுத்த முடியும்? மேலே மட்டும்தான் போக முடியும். இதே ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருந்து ஓப்பனுக்கு கீழே இருந்து எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருந்தால் என்ன மாதிரி சிம்டம்ஸ் ஏற்படலாம் அப்படின்னு நீங்கள் பிரிக்கணும். அதே மாதிரி ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருந்து ஓப்பனுக்கும் கீழே இருந்து எஸ்டர்டே ஹைக்கும் கீழே இருந்தால் என்ன மாதிரி சிம்டம்ஸ் கொண்டு வரலாம் அப்படின்னு கொண்டு வர முடியும். இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொன்றா பிரிக்கணும். அதே மாதிரி ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே இருந்து ஓப்பனுக்கு மேலே இருந்து எஸ்டர்டே லோவுக்கு மேலே இருந்தால் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கொண்டு வரணும். இந்த மாதிரி நிறைய சிம்டம்ஸ் இருக்குது. இந்த நிறைய சினாரியோ நீங்களே கிரியேட் பண்ணலாம். அதே மாதிரி ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் பண்ணுனா அதுக்கு பேர் வந்துட்டு பாசிட்டிவ் ஓப்பன். அப்போ அதற்கு உண்டான தன்மை என்ன? ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே ஓப்பன் பண்ணுனா அதற்கு வந்து நெகட்டிவ் ஓப்பன் அப்படிங்கிற மாதிரி பொருள். அப்போ இந்த மாதிரி பிரித்து நீங்கள் முதல்ல சந்தையில் ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுக்க விரும்பணும். முதல்ல இப்படித்தான் முதல்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆரம்பிக்கணும். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு ஓட்டுநராக இருக்கிறாங்க, அவங்களுக்கு கிளீனராக துணை பிரிவிற்கு ஒருத்தர் இருக்காங்கன்னா எடுத்ததுமே வந்துட்டு கிளீனரை வந்து வண்டி எடுக்க விட மாட்டாங்க. கிளீனர் என்ன பண்ணுவாங்கன்னா வண்டி துடைக்க விடுவாங்க. அதே மாதிரி எங்கேயாச்சும் பஞ்சர் ஆயிடுச்சுன்னா டயர் மாற்ற விடுவாங்க, டீ வாங்கிட்டு வான்னு சொல்லி ரொம்ப அவங்கள வந்து வேலை வாங்குவாங்க. அப்போ அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறம் வண்டி துடைக்கணும் அந்த மாதிரிலாம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறம் வண்டியை எங்கேயாச்சும் பார்க் பண்ணிடுவாங்க. கொஞ்சமாக நகர்த்தி கொடுக்கறக்கு நகர்த்தி வைக்கிறதுக்கு உண்டான அனுமதியெல்லாம் கொடுப்பாங்க டிரைவர்ஸ். அப்போ இந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம என்ன பண்ணணும், ஒரு கிளீனராட்ட சந்தைக்குள்ளே வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே என்னென்ன நடக்குது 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 நடக்குதுன்ட்டு அப்சர்வ் பண்ணி அதற்கப்புறம் தான் ஒவ்வொரு ஸ்டெப்பாக வைக்க முடியும். ஆனால் எடுத்ததும் இங்கே என்ன பண்ணிடுறோம், நான் ட்ரேடர் நானும் ரவுடி தான் அப்படிங்கிற மாதிரி நான் எனக்கு என்கிட்ட பணம் இருக்குது, நான் பை பண்ணி செல் பண்ணுனா நான் ட்ரேடர் அப்படின்னு வந்துடுறோம். அப்படி கிடையவே கிடையாது. அப்போ இங்கே என்னன்னாலும் நிகருது. ஒரு ஓட்டுநர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு ஓவர்டேக் எடுக்கிறாரு அப்படின்னா இங்கே வந்து எதிர்க்க எதிர எதிராக வருபவர்கள் எதிரே வருபவர்கள் வந்து என்ன வேகத்தில் வராங்கன்னு அவங்களோட ஸ்பீடோமீட்டர் இவருக்கு தெரியுமா? தெரியாது. ஒரு ஐ ரீடிங்லேயே நம்ம போகிற ஸ்பீடு, நமக்கு முன்னாடி போகிற வாகனத்தோட ஸ்பீடு, எதுக்கால வர்றவரோட ஸ்பீடு எல்லாமே ஐ ரீடிங்னு சொல்லுவாங்க. கண்ணிலேயே கணக்கீடு செய்து முடிந்தால் போவாங்க, முடியலன்னா ஓவர்டேக் எடுக்க மாட்டாங்க. அப்போ அது போல் ஐ ரீடிங்லேயே நீங்கள் எல்லாத்தையும் எடுக்கிற அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், ட்ரெயின் அப் ஆகணும், பயிற்சி எடுக்கணும், அதை புரிந்து கொள்ளணும். அப்போது இதை வந்து வரைபடம் அப்படிங்கிறது எப்படி அமையுதுங்கிறது அப்புறம் பார்த்துக்கோங்க. அதற்கு முன்னாடி இதன் அடிப்படையில் தான் வரைபடம் அமையறதுக்கு வாய்ப்பு அப்படின்னு முதல்ல வந்துட்டு நீங்கள் சந்தை பார்வையை ரேஞ்ச் அடிப்படையில் நீங்கள் வந்துட்டு முதல் கணிக்க தெரிய வேண்டும். இந்த ரேஞ்சோட அடிப்படையில். ஏன்னா ஒரு வாகனத்தோட ஃபியூயல் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது பெட்ரோலோ டீசலோ இல்லைன்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிளோ எதாக இருந்தாலும் அதனுடைய கெப்பாசிட்டின்னு ஒன்று இருக்குது. அப்போது முதல் நம்ம வந்து நினைக்க முடியாத அளவுக்கு மூவ்மெண்ட் அப்படிங்கிறது தினமும் நடக்க போகிறது கிடையாது, எப்போதாவது ஒன்று தான். அப்போ அதுவரை இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நிஃப்டி இது ஹை லோ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நூற்றி ஐம்பத்தஞ்சு புள்ளிகளாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நானூறு புள்ளிகளுக்கு நியர், நான் சரியாக கணக்கீடு பண்ணல, ஓரளவுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஒரு நூற்றி நாற்பது புள்ளிகள். இங்கே பார்த்தால் உங்களுக்கு தெரியும் ஒரு நூற்றி தொண்ணூறு புள்ளிகள். அதற்கு முந்தைய நாள் அப்படின்னு பார்த்தா இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இரநூறு புள்ளிகள். அப்போது அதற்கு முந்தைய நாள் நம்ம பார்த்தோம்னா அங்கிருந்து பார்த்தால் நூற்றி எண்பது, அதுவும் இரநூறு கட்டை இருக்கு. அதற்கு முந்தைய நாள் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு முந்நூற்றி எண்பது புள்ளிகள். அப்போது இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு வர்த்தகத்தோட நம்ம எடுத்திருக்கிறோம், ஏழு ட்ரேடிங் டேஸில் எடுத்திருக்கிறோம். ரேஞ்ச் பெருசாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இரண்டு நாட்கள் தான். மற்ற நாட்கள் என்ன பண்ணியிருக்காங்க, நூற்றி ஐம்பத்தஞ்சு, நூற்றி நாற்பது, நூற்றி தொண்ணூறு, இரநூறு, இரநூறு கட்டை. அப்போ இதை புரிஞ்சுக்கோங்க. முதல் முதல் ரேஞ்ச் எத்தனை ஃபியூயல் எவ்வளோ இருக்குது, ஒரு நாளைக்கு நிஃப்டியோட கெப்பாசிட்டி என்ன, பேங்க் நிஃப்டியோட கெப்பாசிட்டி என்ன, அதே போல் ஒவ்வொரு ஸ்டாக்கோட கெப்பாசிட்டி என்ன, ஒரு நாள் என்ன மாதிரி பண்ணியிருக்காங்க. முதல் வந்துட்டு ரேஞ்சை கால்குலேட் பண்ணுங்க. ரேஞ்சை கால்குலேட் பண்ணால் தான் உங்களுக்கு ஒரு ரேஞ்ச் எக்ஸ்பேன்ஷனை பற்றி புரிந்து கொள்ள முடியும். இது ஒன்று. ரெண்டாவது, நம்ம ஆப்ஷன் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஹெட்ஜிங் பர்பஸுக்காக கொண்டு வரப்பட்டது. ஹெட்ஜிங் அப்படின்னாலே ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி. அப்போது இதை வந்து செல்லிங்காகத்தான் இதை வந்து பயன்படுத்துவாங்க. இப்போது லாங் பொசிஷனோ இல்லை ஷார்ட் பொசிஷனோ ஃபியூச்சரில் கிரியேட் பண்ணவங்க கண்டிப்பாக கால் ஆப்ஷனையோ புட் ஆப்ஷனையோ பை பண்ண மாட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஹெட்ஜுக்காக பயன்படுத்தும் போது பை பண்ண மாட்டாங்க, இதை செல் தான் பண்ணுவாங்க. அப்போது செல்லரோட அடிப்படையில் முதல்ல சந்தையை பார்க்க முற்படுங்க. இதில் மிக மிக முக்கியம் அப்படின்னா எக்ஸ்பைரி எப்போ உங்களுக்கு இங்கே பாருங்க, நான் நிஃப்டியோட இதை எடுத்துக்கிறேன். இப்போ இந்த எக்ஸ்பைரி எப்போ இந்த இருபத்தி ரெண்டு ஐநூறு கால் ஐநூறு புட் இது எதற்காக போட்டி போடுறாங்க, இவங்க ரெண்டு பேரும் போட்டி போடுறாங்கன்னா இருபத்தி ரெண்டு ஐநூறு அவங்க தக்க வைக்கிறதுக்காக. அப்போ நூற்றி இருபத்தொம்பது ரூபா இவங்க சொல்றாங்க. அப்போ நூற்றி இருபத்தொம்போது ரூபா எக்ஸ்பைரி எப்போ, எக்ஸ்பைரி எப்போ, எக்ஸ்பைரி மூணு முப்பதுக்கு முடியுதான். அந்த டயத்துல இவங்க நூற்றி இருபத்தொம்பது ரூபா இருக்கும்னா இருபத்தி இரண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தொம்போது வந்துட்டு ஸ்பாட் இருக்க வேண்டும், ஃபியூச்சர் கிடையாது, ஸ்பாட் இருக்கணும். இருபத்தி ரெண்டு ஐநூறு புட் நூற்றி பதினாலு ரூபாய் இருக்கணும் அப்படின்னா இருபத்தி இரண்டு முன்னூத்தி எண்பத்தி ஆறு எங்க இருக்கணும், எக்ஸ்பைரி எப்போ ஸ்பாட் இருக்கணும். அப்போ இது ஒரு கயிறு இழுக்கும் போட்டியாட்ட இவங்க இருபத்தி ரெண்டு ஐநூறு புட்டு இதுக்காக போட்டி போடுறாங்க.
இவங்க இதுக்கு போட்டி போடுவாங்க. அப்போ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு ஸ்ட்ரைக்கும் இந்த மாதிரி போட்டி போடுவாங்க. அதே மாதிரி இந்த ஆப்ஷன் ப்ரீமியம், இந்த ப்ரீமியம் விலை இருக்குல்லங்க, இது வந்துட்டு ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான டிஃப்ரென்ஸ் அடிப்படையிலையும் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இந்த ஐவின்னு கொடுத்துருக்காங்க, இதன் அடிப்படையில் தான் இது இருக்கு. அப்போ ஒவ்வொரு ஆப்ஷன் ப்ரீமியமும் ஃபியூச்சர் எந்த இடத்துல வர்த்தம், அப்போ வீக்லி ஃபியூச்சர் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது, ஆனால் மந்த்லி ஃபியூச்சர்னா உங்களுக்கு தெரியும். அப்போ வீக்லி ஃபியூச்சர் எங்க இருக்கு அப்படின்னா ஒவ்வொரு ஸ்ட்ரைக்கோடைய வித்தியாசம் டிஃப்ரெண்ட் எங்க இருக்கோ அதுதான் வீக்லி ஃபியூச்சர். இங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இருபத்தி ரெண்டு ஐநூறு. அப்போ இருபத்தி ரெண்டு ஐநூறு நூற்றி இருபத்தொம்பது ரூபா இருக்காங்க, இவங்க நூற்றி பதினாலு. யார் அதிகமாக இருக்கா? கால் அதிகமாக இருக்கா? கால் அதிகமாக இருக்காங்களே, இருபத்தி ரெண்டு ஐநூறோட கூட்டல் எவ்வளோ வித்தியாசம் நம்மளுக்கு ஒரு பதினைந்து புள்ளிகள். அப்போது இருபத்தி இரண்டு ஐநூற்றி பதினஞ்சு. இது அப்படி இருபத்தி ரெண்டு அறநூறுக்கு பார்க்கலாம். கால் அதிகமாக புட்டு அதிகமாகனு பார்த்தா புட்டு தான் அதிகம். எவ்வளோ அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னா எண்பத்தி ஐந்து புள்ளிகள். அப்போது மைனஸ் பண்ணுங்க, அப்போ இருபத்தி இரண்டு ஐநூற்றி பதினஞ்சு. அப்போ இதோட கணக்கீடு அப்படிங்கிறது ஆப்ஷன் செயின் அப்படிங்கிறது ஆப்ஷன் செயின் அப்படிங்கிறது ஃபியூச்சரோட அடிப்படை விலையில் அமைகிறது. அப்போ இது வந்து முழுக்க முழுக்க ஒரு கணக்கீடு, கால்குலேஷன்ஸ் சொல்லுவாங்க. அப்போ அந்த கணக்கீடு இதற்குள்ள இருக்கிறதுனால நீங்க வந்து டிமாண்ட் மற்றும் சப்ளைங்கிற ஒரு தன்மையை இதற்குள்ள இருக்க முடியும். அப்போ இது ஒரு ஃபார்மேஷன் படி இங்க நடக்குது. அப்போ ஃபியூச்சரோட நகர்வுக்கு தகுந்த மாதிரி இவங்க நகர்வு இருக்கு. அப்படிங்கும் போது சந்தையே ஏறினாலும் ஃபியூச்சர் ஏறல அப்படின்னா கால் ஆப்ஷன் ஏறாது. அதே மாதிரி சந்தையே இறங்கினாலும் ஃபியூச்சர் வந்துட்டு இறங்கவில்லை எனில் புட் ஆப்ஷன் விலை ஏறாது. அப்போ இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ இது வந்து ஏமாற்று வேலை, ஆப்ஷன் பிரீமியங்கிறது ஏமாற்று வேலை அப்படின்னு சொல்லுவோம் பொதுவா. ஆனா அது அப்படி கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒரு கணக்கீடு, கால்குலேஷன்ஸ். அப்போ இந்த கால்குலேஷன்ஸை பத்தி நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இதை பத்தி புரிதல் இருந்தா தான். அதற்கப்புறம் இது பாருங்க, இருபத்தி ரெண்டு நானூற்றம்பது டு இருபத்தி ரெண்டு ஐ ஐநூற்றம்பது, இருபத்தி ரெண்டு நானூற்றி ஐம்பது டு இருபத்தி ரெண்டு ஐநூற்றி ஐம்பது அப்படின்னு எடுத்துக்கிட்டா இதற்குண்டான தொலைவு அப்படின்னு எடுத்துக்கிட்டா நூறு புள்ளி. எக்ஸ்பைரி அப்போ இதுல இந்த மணினா கால் ஆப்ஷன், இது புட் ஆப்ஷன். அப்போ மார்க்கெட் இருபத்தி ரெண்டு நானூற்றம்பதுல இருந்து இருபத்தி ரெண்டு ஐநூற்றம்பதுக்குள்ள முடிஞ்சா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நூறு ரூபாயை பகிர்ந்துக்கணும். அப்போ இப்போ எவ்வளோ இருக்காங்க? இருபத்தி ரெண்டு நானூற்றம்பது கால் நூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபாய் இருக்கிறாங்க. இவங்க ஐநூற்றம்பது புட்டு எவ்வளோ இருக்காங்க? நூற்றி முப்பத்தி எட்டு ரூபாய் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஆட் பண்ணா இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு ரூபாய். இதில் நூறு ரூபாயை கழிச்சிட்டோம்னா நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபாய். அப்போது இதோட ஓடிஎம் ஆப்ஷன்ஸை பாருங்க, நூற்றி ஒன்று, இவங்க வந்து தொண்ணூற்றி மூணு.
அப்போ நூற்றி தொண்ணூற்றி நாலு. அப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியுது இதோட ஃபார்மேஷன் எல்லாமே உங்களுக்கு intrinsic value plus time value அப்படிங்கிறது ஐடிஎம்ல இருக்கிறது. இவங்களுடைய டைம் வேல்யூ மட்டும்தான் ஓடிஎம் ஆப்ஷனுக்கு இங்கே தர்றாங்க அப்படின்னு இங்கே தெரியுது. அப்போ ஆப்ஷன் செயின் அப்படிங்கிறது ஒரு தொடர்பு உண்டு. எப்படி உணவுச் சங்கிலி இல்லை விலங்குகளோட இதில் வந்துட்டு உணவுச் சங்கிலியில் ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் உலகமே போயிடுன்னு சொல்லுவாங்க. அப்போது இங்கே வந்து இந்த ஆப்ஷன் செயினில் ஒரு தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் முக்கியம். அப்போ இதை மாதிரி நீங்கள் அப்சர்வ் பண்ணி அப்சர்வ் பண்ணி அப்சர்வ் பண்ணி ஒரு ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும் வியாபாரம் பண்ணுறதுக்கு. அப்போது பை செல் அப்படின்னு ஒரு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, பை டு செல்லோ இல்லை செல் டு பையோ, இதற்கு ஒரு ஸ்ட்ராட்டஜியை பில்ட் பண்ண போகிறீங்க. இப்போ வந்து நீங்கள் சந்தையை எப்படி பார்க்கணும் அப்படின்னு நம்ம சொல்லி கொடுத்தாச்சு, வரைபடம் இல்லாமல் நம்ம சொல்லியிருக்கிறோம். அடுத்தது இதை வந்து முழுக்க முழுக்க நீங்கள் வந்துட்டு எப்படி சக்சஸ், நம்ம ரோட் மேப், அதாவது நம்ம வந்து பங்கு சந்தையில் வெற்றியை எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறத நம்ம கொண்டு போக எப்படின்னா, இது முழுக்க முழுக்க நீங்கள் அப்சர்வ் பண்ணி ஒரு நீங்கள் பேப்பர் ட்ரேட் பண்ணலாம், காகித வர்த்தகமும் பண்ணலாம், இல்லை நிஜ வர்த்தகமும் பண்ணலாம். ஆனால் டிசிப்ளின் நம்மளுக்குன்னு ஒரு ஒழுக்கம் ஏற்படுத்தி முதல்ல நீங்கள் வந்துட்டு சும்மா ஓவர் ட்ரேட், சும்மா நம்ம பார்த்தோம்ல இந்த குழந்தைகளாட்ட பொம்மை கடைக்குள்ள போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பார்த்தது எல்லாம் அந்த குழந்தைகள் எடுக்க விரும்புவாங்க. அந்த மாதிரி இது பண்ணக்கூடாது. ஏன்னா இங்கே நீங்கள் வந்து ஒரு கடினப்பட்டு உழைச்சிருப்பீங்க, அந்த உழைப்பினால கிடைத்த வருமானத்தை இங்கே கொண்டு வந்து நீங்கள் முதலீடு பண்றீங்க அப்படின்னா இதுல நட்டம் ஏற்பட்டால் நீங்க கடின உழைப்பு ஒன்று கொடுத்தீங்க பார்த்தீங்களா, அதை உதாசீனப்படுத்தின மாதிரி இருக்கும். சிலர்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு வருடம் பத்து வருடம் உழைத்த உழைப்புக்கும் கிடைச்ச சேமிப்பை கொண்டு வந்து இங்கே வந்து ஐந்து நிமிடம் ஒரு நிமிடம் இல்லை ஒரு நாள் இல்லை எப்படியோ ஒரு இதில் நட்டம் ஏற்பட்டாங்கன்னா அத்தனை நாள் க கடின உழைப்பு இங்கே போயிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் ட்ரேடிங் அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்மார்ட் ஒர்க். ஆனால் நிறைய பேர் இது என்ன பண்ணிக்கிறாங்க, ஒரு ஹார்ட் ஒர்க்காக மாற்றிக்கிறாங்க. எப்போவுமே ஹார்ட் ஒர்க்கில் பண்ண பணத்தை கொண்டு வந்து ஸ்மார்ட்டாக அதை வந்து ரெவின்யூ ஒரு துணை வருமானம் பண்ணுறதுக்கு தான் இங்கே பார்க்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை வந்துட்டு யாரெல்லாம் உதாசீனப்படுத்துகிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து பங்கு சந்தையில் வெற்றி பெறவே முடியாது. பங்கு சந்தையில் வெற்றி பெற முடியலன்னா அவங்க குடும்ப வாழ்க்கையும் பிரச்சனையாயிடும். ஏன்னா ஒரு ஃபினான்ஸ் ரீதியாக பாதிப்படையும் போது குடும்பத்திலையும் பிரச்சனை வரும் முக்கியமாக. அதனால் குடும்ப பிரச்சனையாக மாற்றிடாதீங்க, தூக்கம் இல்லாமல் பண்ணிடாதீங்க. நம்ம வந்து இதை நட்டம் ஏற்பட்டாலும் பரவாயில்ல, அக்செப்டன்ஸ் சந்தோஷமாக இங்கே ஏற்றுக்கணும். அதனால முதல் நம்ம வர்த்தகம் பண்ணலாமா வேண்டாமா, டூ ஆர் not அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். முதல் அவாய்ட் பண்ணணும், எது நம்மளுக்கு ஏற்றதும் பண்ணணும். நட்டம் ஏற்பட வாய்ப்பு அதிகம், ஏன்னா இது சப்ஜெக்ட் டு ரிஸ்க்னு எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ நட்டம் ஏற்பட அதிகமான வாய்ப்பு இருக்கும்போது அதை நம்பலாமா அப்படின்னா நம்பக்கூடாது. அப்போ அதில் இருக்கிறத நீங்கள் வந்து ஒரு டிசிப்ளினாக கிரியேட் பண்ணணும். அப்போ வந்துட்டு நான் ஏன் ட்ரேட் பண்ணுறேன், why I trade அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியணும். ஒரு ரீசன், நம்மளுக்கு வந்துட்டு ஒரு காரணம் தெரிய வேண்டும். முதல் நீங்கள் ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா அது ஏன் செய்கிறோம் அப்படிங்கிற காரணம் தெரிய வேண்டும். அப்போ அதை என்ன பண்ணணும், குறிப்பாக எழுதணும். எல்லாரும் வந்து ஒரு ஏ ஒரு கையேடு போட்டு ஒரு நோட் புக்கில் அதை வந்து நான் இதற்காக ட்ரேட் பண்ணினேன் அப்படிங்கிற குறிப்பை எழுதுங்க. எழுதுவது ரொம்ப முக்கியம், ஏன்னா மனசுல பதியும். அப்போ why to trade, அப்போ ஏன் ட்ரேடு பண்ணோங்கிறத நீங்க எழுதுனதுக்கு அப்புறம் அதில் வந்து எதெல்லாம் உங்களுக்கு சக்சஸ், சக்சஸ்னா ப்ராஃபிட், எதெல்லாம் லாஸ் அப்படிங்கிறது பிரிக்கணும். ஏன் லாஸ் ஆச்சு, ஏன் ப்ராஃபிட் ஆச்சுன்ட்டு. அப்போ அந்த ப்ராஃபிட் ஆன ட்ரேடு எதனால் ஏற்பட்டது, லாஸ் ஆன ட்ரேடு எதனால் ஏற்பட்டதுன்னு குறிப்பு உங்களுக்கு இருக்கும். அப்போ என்ன பண்ணணும், அந்த லாஸ் ஆகிற ட்ரேடை முதல்ல முயற்சி பண்ணவே கூடாது. அப்போ ப்ராஃபிட் ஆகிற ட்ரேடை மட்டும் எடுத்து அதில் வேணா லாஸ் ஆகலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம கொட்டு பெற்றாலும் மோதிர விரல்ல தான் கொட்டு பெறணும்னு சொல்லுவாங்க. அப்போ அது போல் நீங்கள் வந்துட்டு லாஸே ஆனாலும் ப்ராஃபிட்டுக்கு உண்டான ப்ராபபிலிட்டி இருக்கிற இடத்துல போய் நீங்கள் லாஸ் ஆகலாமே தவிர நம்ம வந்து லாஸ் ஆகும் தெரிகிற குறிப்பில் கொண்டு போய் ட்ரேட் பண்ணக்கூடாது. அப்போ ப்ராபபிலிட்டி, வின்னிங் ப்ராபபிலிட்டி எது அதிகமாக இருக்கோ அதை நீங்கள் கண்டுபிடிக்கணும். யாருக்கிட்டையும் கேட்காதீங்க, இது எதனால் அதனாலன்ட்டு யாருக்கிட்டையும் கேட்காதீங்க. உங்களால் மனசார நீங்கள் அனலைஸ் பண்ணுங்க, நீங்கள் ஆய்வு பண்ணுங்க, ஒன்று ஏன் நடந்தது அப்படின்ட்டு. அப்போ இந்த ப்ராஃபிட் ட்ரேடு நடக்கிறத எந்த டைம்ல நடக்குது, இந்த டைமை நீங்கள் பிரிங்க. ஒன்பது பதினஞ்சுல இருந்து உங்களுக்கு பத்து மணி, பத்து டு பதினொன்று, பதினொன்று டு பன்னெண்டு, பன்னெண்டு டு ஒன்று, ஒன்று டு ரெண்டு, ரெண்டு டு மூன்றரை, இந்த மாதிரி பிரித்து எந்த நேரத்தில் ஆப்ஷன், நீங்கள் ஆப்ஷன் பையராக இருந்தாலும் சரி ஆப்ஷன் செல்லராக இருந்தாலும் சரி, எந்த மாதிரி நேரத்தில் உங்களுக்கு லாபம் கிடைக்கிறது, எந்த நேரத்தில் நட்டம் ஏற்படுகிறதுன்னு பார்த்துட்டு அந்த நேரங்கள் அதிகமான வின்னிங் ப்ராபபிலிட்டி எங்கே கிடைக்குது, எந்த நேரம் கிடைக்குதோ அந்த நேரத்தில் நீங்கள் வந்து வியாபாரம் செய்ய முற்படணும். அதற்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒன் டே, நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒன் டே ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேட் அப்படிங்கிறத கொண்டு வந்துருங்க. அது ப்ராஃபிட் ஆர் லாஸ் அது வேற விஷயம். அப்போ என்ன ஆகும், ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேடுனா ப்ராஃபிட் ஆர் லாஸ் அப்படிங்கிறது தெரியும். அப்போ இது தொடர்ச்சியாக ப்ராஃபிட் வருதா லாஸ் வருதா, ப்ராஃபிட் வருதா லாஸ் வருதா நீங்கள் பின்பற்றிட்டீங்கன்னா இதில் ஹை ப்ராபபிலிட்டி ஆஃப் ட்ரேடு எந்த இடத்துல அமையுதோ அந்த சிம்டம்ஸ் இருக்கிற ட்ரேடை மட்டும்தான் அடுத்தது நீங்கள் எடுக்கணும். அதை பிடிச்சிட்டீங்க வச்சுக்கோங்க, நீங்கள் மாசத்துக்கு ஒரு ட்ரேடு பண்ணாலும் சரி, அந்த ஒரு டெய்லி ஒரு ட்ரேட் பண்ணுறீங்களா, அப்போ இருபது ட்ரேட் அமையுமா?
அப்போ என்ன பண்ணணும், எந்த நாள் சக்ஸஸ் ஆகுதோ, எந்த சக்ஸஸ் தெரியுதோ அந்த நாளை வந்து லாட்டை இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சிடணும். இது வந்து ரொம்ப நாள் ஆகும். லாட் இன்க்ரீஸ் பண்ணினீங்கன்னா அதில் உங்களுக்கு என்ன ஆகும், ஒரு நாள் அப்படிங்கிற இடத்துல டெய்லி ஒரு லாட்டு பண்ணுறக்கு இருபது லாட் பண்ணுவோம். அதில் எது high probability of winning trade இருக்கோ அதில் நீங்கள் வந்துட்டு மாதத்துக்கு அஞ்சு ட்ரேடுன்னு பிரிச்சுக்கோங்க. அப்போ ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேடுனா அப்போ என்ன பண்ணுவோம், இருபது நாளைக்கு இருபது ட்ரேடு பண்ணியிருப்போமா? அப்போ அஞ்சு நாளைக்குன்னா நாலு ட்ரேடு வருமா? அப்போது நாலு லாட்டை மாற்றிக்கோங்க. அஞ்சு ட்ரேடில் நாலு லாட்டை ட்ரேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களால் அதிகமாக சம்பாதிக்க முடியும். அப்படி பண்ணிடுங்க. அதற்கப்புறம் என்ன பண்ணணும், போட்ட கேபிட்டலுக்கு உண்டான ரிட்டர்ன்ஸ் எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் உடனே அப்படி டபுள் பண்ணக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக ஒரு காம்பவுண்டிங்காக நீங்கள் ஏற்றுனீங்கன்னா ஒரு ஃபோர் இயர்ஸ் ஆர் ஃபைவ் இயர்ஸில் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் அடைய முடியும். முதல் நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட் அதை புரிஞ்சுக்கணும். முதல்ல இங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த குறிப்புகள் எழுதுங்க. ஏன் லாஸ் ஆனேன், ஏன் ப்ராஃபிட். ஏன்னா நிறைய பேர் என்னன்னா லாபமானா ஆ நான் இருக்கிற அமௌண்ட் இப்போ நான் ஒரு டெஸ்டிங்காக ஒரு ஐயாயிரம் போடுறேன்பாங்க. ஐயாயிரம் போடும்போது டெய்லி நூறு இரநூறு டெய்லின்னு அப்படின்னு கிடைக்கும். ஐ நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லட்ச ரூபாய்க்கு கொண்டு வந்து போடுவாங்க. பார்த்தா ஒரு லட்ச ரூபா காணாமல் போயிடும். காரணம் என்னன்னா ஒரு ஐநூறு எடுக்கும்போது ஒரு இரநூறுவா லாஸ் ஆகும்போது ஐநூறுரூவா லாஸ் ஆகும்போது அது உங்களுக்கு பெருசாக படாது. அதுவே ஒரு இருபது லாட்டை பண்ணும்போது ப ஐநூறுரூவா ஒரு லாட்டுக்கு லாஸ்னா பத்தாயிரம் ரூபாய். அப்போ என்ன ஆகும், அது பெருசாக உங்களுக்கு தெரியும் பத்தாயிரம் ரூபாய்ங்கிறது. அப்போ என்ன பண்ணுவோம், நட்டத்தை உறுதி பண்ணுவோம். இங்கே வந்து இரநூறுவா லாஸ்னா நீங்கள் புக் பண்ணவே மாட்டீங்க, ஏன்னா அது பெருசாக படாது. அப்போ அதனால சைக்காலஜிக்கல் தான் இங்கே இருக்கிறது எல்லாமே நீங்கள் முடிவெடுக்கும் திறனில் தான் மாறுபடும். அதனால் அந்த முடிவெடுக்கும் திறனை நீங்கள் அதிகப்படுத்தி கொள்ளுங்கள். எந்த நேரத்தில் அதிகமான முடிவுகள் ஏற்படுதுன்ட்டு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காம்பவுண்டிங் ஒரு வருஷத்துக்கு ஒரு பர்சன்டேஜா, அப்புறம் அடுத்த வருஷத்துக்கு ரெண்டு பர்சன்டேஜ், அடுத்த வருஷத்துக்கு நாலு பர்சன்டேஜ் அப்படின்னு போவாங்க. அதே மாதிரி அந்த வருடம் நட்டம் ஏற்பட்டால் அதில் ஐம்பது பர்சன்டேஜ் காணாமல் போயிடும். அப்போ காம்பவுண்டிங் டைப்பை கொண்டு போகாதீங்க. போட்ட கேபிட்டல் எடுத்ததுக்கப்புறம் அதிலிருந்து கிராஜுவலாக, ஏன்னா கேபிட்டல் நீங்கள் எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை, உங்கள் லாபத்தொகை தான் இருக்கும். அப்போ அந்த லாப தொகையில் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமான ரிஸ்க் எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு பாதிப்பே வராது. நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, நம்ம வந்து பத்து ரூபாய் வச்சுருப்போம், நூறுரூவா பண்ணியிருப்போம். அடுத்து நூறுரூவா என்ன பண்ணுவோம், ஆயிரம் ரூபா பண்ணுவோம். அடுத்து ஆயிரம் ரூபாய் என்ன பண்ணுவோம், பத்தாயிரம் ரூபாயும் பண்ணுவோமா. இதில் எதுவுமே நம்மளோட தொகை எடுக்கல. அந்த பத்தாயிரம் ரூபாய் நஷ்டமாயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஜீரோ ஆயிடும். அப்போ என்ன ஆயிரும், பத்து ரூபாய் நூறு, நூறு ஆயிரம், ஆயிரம் பத்தாயிரம் ஆச்சு, அடுத்து ஜீரோ ஆயிடுச்சு. அப்போ என்ன பண்ணுவோம், திருப்பி ஒரு கேபிட்டலை கொண்டு வரணும். அதனால அப்பப்போ உங்களுக்கு ஏற்ற லாபத்தை ப்ராஃபிட்டை நீங்கள் என்ன பண்ணணும், வெளியில எடுத்து அதை அனுபவிக்க தெரியணும். இதை திருப்பி நான் மார்க்கெட்லேயே போட்டு மல்டிபிள் பண்ணுறேன்னு பண்ணாதீங்க. மார்க்கெட்டுங்கிறது ரிஸ்க் அப்படிங்கிறது தெரியும். அதனால உங்கள் தொகை எப்பவும் இழக்கக்கூடிய வாய்ப்பாக மாற்றி விடாதீர்கள். அதனால சந்தையை பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள். வரைபடம் நீங்க தெரிஞ்சுக்கலாம், ஆனா வரைபடம் எப்படி அமையுதுன்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் நீங்க வரைபடத்தை பாருங்க. வரைபடம் எதனால் அமைகிறது? ஏன்னா மார்க்கெட் ஏறுனா வரைபடத்துல ஏறும், மார்க்கெட் இறங்குனா வரைபடத்துல இறங்கும். அப்போ மார்க்கெட் ஏன் இறங்குது அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வரைபடத்துக்குள்ள போங்க. நான் வரைபடத்துக்கு எதிரானவன் கிடையாது. வரைபடத்தை நீங்க கற்றுக்கொள்வதற்கு முன் ஏன் அது செயல்படுகிறதுன்னு அப்படி கத்துக்கோங்க. அடுத்தது சக்சஸ், எப்படி சக்சஸ் ஆகலாம்னா முதல் ஏன் வர்த்தகம் செய்யறோம் அப்படிங்கிறது தெரியணும். தவிர்க்கக்கூடிய வர்த்தகத்தை தவிர்க்கணும், மேற்கொள்ள வேண்டிய த வர்த்தகத்தை மேற்கொள்ளணும். அதுல எது அதிகமான வர்த்தகம் உங்களுக்கு வந்துட்டு அதிகமான வாய்ப்பு இருக்கோ அந்த வர்த்தகத்தை அதிகமாக பண்றதுக்கு முற்பட வேண்டும். இதை ஒரு டிசிப்ளினா கடைபிடிச்சிங்கன்னா நீங்க மார்க்கெட்ல ரொம்ப எளிதாக சக்சஸ் ஆகலாம். இதனை கடைபிடிங்க. இதற்கு நீங்க உங்களுடைய மன வலிமை தான் முக்கியம், நிதானம் முக்கியம், பொறுமை முக்கியம். முதல் அப்சர்வேஷனும் ஸ்டடி, ஆய்வு, ரிசர்ச் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனை மேற்கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.